Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், ஒரு அரிசி பருப்பு சாதம் கோயமுத்தூர் ஸ்டைல். இதுக்கு ரொம்ப சிம்பிளுங்க. இது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, அரிசி வந்து ஒரு முந்நூறு கிராம் அரிசினா நூறு துவரம் பருப்பு நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் பட் வெரி டேஸ்டிங்க. உண்மையிலே இந்த ஸ்டெஃபி வீடியோவில் வரும், நாவின் சுவை அரும்புகள் மலரட்டும்னு, அந்த மாதிரி இந்த கோயமுத்தூர் ஸ்டைல் அரிசி பருப்பு சாதத்தை சாப்பிட்டோம்னா இன்னமும் நாக்கில் சுவை நின்றுக்கிட்டே இருக்குதுங்க. பாருங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இது. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குக்கரில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இந்த வீடியோ வந்து இந்த மாதம்பட்டி ரங்கராஜன் சொல்லிட்டு குக்கு வித் கோமாளியில் வராங்க இல்லைங்களா, அவங்க வீடியோவை பார்த்து தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். இப்போ கடுகு தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அதில் வந்து ஆனால் அவர் வீடியோவில் வந்து பூண்டு கடைசியாக போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னார், தேங்காய் பூ போட்டுக்கணுன்னாரு, தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்க சொன்னார். நான் ஆனால் என்னுடைய ஸ்டைலுக்கு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டு மாறுமோன்னு சொல்லிட்டு நான் நெய் ஊற்றிக்கிட்டேன். அதே மாதிரி தேங்காய் பூ வேணுன்னா உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. லாஸ்ட்டு அவர் பூண்டு அதே மாதிரி நிறையா உரித்து லாஸ்ட்டு பச்சையாகவே அப்படியே அதை சேர்த்துக்கிட்டாங்க. நான் வந்து இந்த எண்ணெயிலே வதக்கிட்டேன் கொஞ்சம், அப்படி அப்போ தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே நான் வதக்கிட்டேன். பாருங்கள், பச்சை மிளகா ஒரு மூணு நாலு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு நாலு போட்டு, கடுகு மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றுமே போடலை. கடுகு போட்டு காஞ்ச மிளகா பச்சை மிளகா அதை போட்டு வதக்கிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான். கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. ஆனால் இந்த சாப்பாடு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப இஷ்டமாயிடுச்சு. அதே போல் இன்னொரு வீடியோ நான் பார்ப்பேன், பேக் பேக்கர் குமார்னு சொல்லிட்டு. அவர் வீடியோவில் சொல்வார், ரஷ்யாவில் போய் சாப்பிடும்போது இது கோயமுத்தூர் ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் மாதிரி இருக்குது பிரியாணின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, அதை நம்ம செஞ்சு பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, அதனால தான் இன்றைக்கி செஞ்சேன். இது மஞ்சத்தூளுங்க. இந்த சாதமே நல்லா மஞ்சள் கலராக பார்த்தா பிரியாணி மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக நமக்கு வேலையும் மிச்சம்தான், எந்த காயும் இல்லை. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன செஞ்சாருன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு பொரியல் பண்ணார். நான் கருணக்கிழங்கு பொரியல் பண்ணேன். இது வந்து ஒன் டீஸ்பூன் வந்து ஹோம்மேட் சில்லி பவுடர், அந்த ஆல் பர்பஸ் ச பொடி வச்சுருப்போம் இல்லையா சில்லி பவுடர், அதை தான் நான் போட்டிருக்கேன். இந்த காரம் உண்டி உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகா, நாலு காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் ஹோம்மேட் சில்லி பவுடர். பாருங்கள், நான் பூண்டு நிறையா போட்டு இதுலேயே வதக்கிட்டேன். பட் ஆனால் அவங்க வந்து காமிச்சது வந்து வீடியோவில் எப்படின்னா லாஸ்ட்டாக எல்லாமே இறக்கிட்டு பூண்டு போட்டு தேங்காய் பூ போட்டு பச்சை கருவேப்பிலை போட்டு இப்படி பரட்டிட்டாங்க. அதில் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டாங்க. நான் நெய் போட்டுக்கிட்டேன். நெய் கருவேப்பிலலாம் லாஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். கொத்தமல்லியெல்லாம் பாருங்கள். தக்காளி வச்சுருந்தேன், ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்குற மாதிரி வதக்கிடுங்க. ஆனால் சரி டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளான ஒரு இது. தேவையான அளவு உப்பு போட்டுடணும். நான் வந்து முந்நூறு கிராம் ரைஸ் போட்டேன். நூறு கிராம் இது துவரம் பருப்பு போட்டேன். இப்போ உப்பு தேவையானது போட்டாச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கடுகு போட்டு தாளித்தேன். அவ்வளோதான். பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கோம், கொஞ்சம் நிறையாவே உரித்து தட்டி வச்சு அதை போட்டுட்டேன் நான். இப்போ வந்து இதில் வந்து நம்ம எப்போதுமே சாப்பாட்டுக்கு போடுற மாதிரியே இப்போ ஒரு முந்நூறு, அது ப பருப்பு நூறு, நானூறு இருக்குது. நீங்கள் நல்லா ஒரு எண்ணூறு M L, eight hundred M L water இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு மூணு விசில் இது விட்டால் போதும். கரெக்டாக மூணு விசில் விட்டால் நல்லா பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன ரைஸ் சமைக்கிறீங்களோ அதே ரைஸே யூஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு வீட்டுக்கு வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதே தான். கொஞ்சம் தண்ணி தாராளமாக வச்சுக்கலாம். பருப்பும் போட்டிருக்கமேட்டு நான் கொஞ்சம் கூட வச்சேன். நல்லா விசில் கூட நாலு விசில் விட்டு இறக்குனேன் நான். எனக்கு அப்போ தான் கரெக்டாக இருந்துச்சு. அப்போ கூட ரொம்பலாம் குழையெல்லாம் இல்லை, நல்லா சூப்பராக இருந்துச்சு பிரியாணி மாதிரியே. எங்கள் சரி டேஸ்ட்டு இந்த கோ கோயமுத்தூர் ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் செஞ்சு பாருங்கள். அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. வேலையும் ரொம்ப மிச்சம். ரொம்ப சீக்கிரமாக பத்தே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நம்ம இதை கடகடன்னு நம்ம போனோம்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெங்காயம் தக்காளி அரிக்கிறது தான் வேலை. இந்த அரிசி பருப்பு கழுவி வச்சுக்கணும், அவ்வளோதான். கழுவி வச்சுட்டு போட்டுற வேண்டியதான். இப்போ அந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு கூட பார்த்துக்குங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதை இப்போ மூடி வச்சு நல்லா நான் வந்து நாலு விசில் விட்டேன். ஏன்னா நான் வந்து சமைக்கிறது வந்து பொன்னி புழுங்கல் அரிசி, அதனால் வந்து பா இது ஆஃப் பாயில் கிடையாது, இது வந்து பாயில்டு ரைஸ். அதனால் நான் வந்து நாலு விசில் விட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இப்போ நாலு விசில் விட்டு இறக்கியாச்சு. ஸ்ட்ரீமும் போயிடுச்சு. இப்போ அதை எடுத்தால் பாருங்கள், என்ன அருமையாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு, சரி டேஸ்ட்டுங்க. நான் வந்து இதில் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கல. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிச்சா போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறதுனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நெய் போட்டுக்கிட்டேன். இதில் வந்து நெய் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் பச்சையாக கருவேப்பிலையும் போட்டுட்டு கொத்தமல்லியும் நிறையா நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலான்ட்டு. இதுக்கு மெயினாக என்ன சேர்த்துக்கணுன்னா மிளகு ஜீரகம் நல்லா பொடி பண்ணி வச்சு நல்லா ஒரு டீஸ்பூன் நான் நெய் தான் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் தீந்துருச்சு, அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகு ஜீரக பவுட்ரு வந்து கொர கொரன்னு கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் நைஸாக தான் அரைச்சி போட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு வாயில் வந்து பட்டுச்சுன்னா மிளகு கொஞ்சம் பொங்கலில் வந்தால் டிஸ்டர்பாக இருக்குமே, அது மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பொடியாகவே பண்ணி போட்டேன். நல்லா ஒரு டீஸ்பூனுக்கு மேலேயே இருக்கும் மிளகு ஜீரக பொடி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த அரிசி பருப்பு சாதத்தை நீங்கள் விட மாட்டீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க.
பாருங்கள், நான் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சதையும் போட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் பச்சையாக போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அந்த வதக்குனதுலேயும் ஃபஸ்ட்டு தாளித்ததுலேயும் போட்டேன். இப்போ தாளிக்காமல் லாஸ்ட்லேயும் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இது சாப்பிடும்போதும் கொஞ்சம் நெய் போட்டு தான் நான் வச்சேன். பொங்கலில் கூட சாப்பிடும்போது கொஞ்சம் போட்டு பாருங்கள், எவ்வளோ பொல பொலன்னு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க உண்மையிலேயே. நம்ம கூட சாம்பார் சாதம் அந்த புளியெல்லாம் சேர்த்து செய்வோம், அதெல்லாம் கூட டேஸ்ட் இல்லைங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், விடவே மாட்டீங்க. அது சுட சுட நம்ம வந்து அவங்களே காமிச்சாங்க. இந்த மாதிரி நான் கருணைக்கிழங்கு பொரியல் மாதிரி பண்ணேன். இது வச்சுட்டேன், தயிர் கொஞ்சம் ஊறுகாய் கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்டா உண்மையிலே தூளுங்க, அடிச்சுக்க முடியாது. சிம்பிளான ரொம்ப டேஸ்டான சாப்பாடு இது. பருப்பும் அரிசியும் சேர்த்து செய்கிறதுனால ஹெல்த்தியும் கூட. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் எல்லாருக்கும் காமிக்கும். எல்லாம் பார்க்குறீங்க நிறைய, ஆனால் வந்து லைக்ஸே இல்லை. லைக் பண்ணணும். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு என்னுடைய வீடியோ நாலஞ்சு வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காய் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிக்கிளும் வச்சுட்டு கொஞ்சம் தயிரும். இது வந்து ஒன்று ஒன் ஒரு ஒன்று கூட ஒரு சேர்த்து சாப்பிட்றது ஒரு ஒரு டேஸ்ட்டு. கொஞ்சம் நெய் போட்டாச்சு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு அருமையான சுவையான ஹெல்த்தியான ஈஸியான டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக இது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். கோயமுத்தூர் ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம். தயிர் கொஞ்சம் வச்சுக்கலாம். நல்லா கெட்டியான வீட்டில் வரை குத்தின தயிர், தயிரோடையும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்லாம். பிரியாணி மாதிரி தாங்க இருக்குது, செம்மையாக இருக்குதுங்க. அதனால தான் அந்த பேக் பேக்கர் குமார் சொல்லியிருக்காரு, இது வந்து அவங்க ரஷ்யாவில் சாப்பிட்ட பிரியாணி வந்து கோயமுத்தூர் ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் மாதிரி இருக்குன்னு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது சாதம். இந்த டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாழ்க வளமுடன். நன்றி.